ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி தவக்காலம் ஐந்தாம் வாரம் புதன்கிழமை. முதல் வாசகம்.
இறைவாக்கினர் தானியேல் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் மூன்று, இறைவசனங்கள் பதினான்கு முதல் இருபது, இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி எட்டு. அந்நாட்களில் நெபுகத்நேசர் அவர்களை நோக்கி, சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நெகோ, நீங்கள் மூவரும் என் தெய்வங்களை வணங்கவில்லை என்பதும் நான் நிறுவிய பொற்சிலையை பணிந்து தொழவில்லை என்பதும் உண்மைதானா? இப்பொழுதாவது எக்காளம், நாதசுரம், யாழ், கின்னரம், வீணை, பைக்குழல் முதலிய எல்லா வகை இசைக்கருவிகளும் ஒலிக்க கேட்டவுடன் நீங்கள் தாழ வீழ்ந்து நான் செய்து வைத்துள்ள சிலையை பணிந்து தொழ தயாராய் இருக்கிறீர்களா? தொழாவிட்டால் அந்த நொடியிலேயே எரிகிற தீச்சூளையில் தூக்கி போடப்படுவீர்கள். உங்களை என் கைகளிலிருந்து தப்புவிக்கக்கூடிய தெய்வம் ஒன்று உண்டோ என்றான். சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நெகோ என்பவர்கள் நெபுகத்நேசர் அரசனை நோக்கி பதில் மொழியாக, இதை குறித்து நாங்கள் உமக்கு மறுமொழி கூற தேவையில்லை. அப்படியே எது நிகழ்ந்தாலும் நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளையினின்று எங்களை மீட்க வல்லவர். அவரே எங்களை உம் கையினின்றும் விடுவிப்பார். அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம். நீர் நிறுவிய பொற்சிலையையும் நாங்கள் தொழப்போவதில்லை. இது உமக்கு தெரிந்திருக்கட்டும் என்றார்கள். இதை கேட்ட நெபுகத்நேசர் அரசன் சாத்ராக், மேசாக்கு, ஆபேத்நெகோ ஆகியோர் மீது வெகுண்டெழ அவரது முகம் சினத்தால் சிவந்தது. வழக்கத்தை விட ஏழு மடங்கு மிகுதியாக தீச்சூளையை சூடாக்கும்படி அரசன் கட்டளையிட்டான். பின்னர் சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நெகோ ஆகியோரை கட்டி எரியும் தீச்சூளைக்குள் தூக்கி போடுமாறு தன் படை வீரர்களுள் வலியவர் சிலருக்கு கட்டளையிட்டான். அப்பொழுது நெபுகத்நேசர் அரசன் வியப்புற்று விரைந்தெழுந்து தன் அமைச்சரை நோக்கி, மூன்று பேரைத்தானே கட்டி நெருப்பினுள் எறிந்தோம் என்றான். ஆம் அரசரே என்று அவர்கள் விடையளித்தனர். அதற்கு அவன், கட்டவிழ்க்கப்பட்டவர்களாய் நெருப்பின் நடுவில் நான்கு பேர் உலவுகிறதை நான் காண்கிறேன். அவர்களுக்கோ ஒரு தீங்கும் நேரவில்லையே.
மேலும் நான்காவது ஆள் தெய்வ மகன் ஒருவன் போல் தோன்றுகிறானே என்றான். அப்பொழுது நெபுகத்நேசர், சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நேகோ ஆகியோரின் கடவுள் புகழப்படுவாராக. தங்கள் கடவுளை தவிர வேறெந்த தெய்வத்தையும் பணிந்து தொழ மறுத்து அரசனது கட்டளையையும் பொருள்படுத்தாமல் அவர் மேல் நம்பிக்கை வைத்து தங்கள் உடலை கையளித்த அவருடைய ஊழியர்களை அவர் தம் தூதரை அனுப்பி மீட்டருளினார் என்றான். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்கள். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் எட்டு, வசனங்கள் முப்பத்தி ஒன்றில் இருந்து நாற்பத்தி இரண்டு வரை. அக்காலத்தில் இயேசு தம்மை நம்பிய யூதர்களை நோக்கி, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைப்பிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள். உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும் என்றார். யூதர்கள் அவரை பார்த்து, உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என நீர் எப்படி சொல்லலாம்? நாங்கள் யாருக்கும் ஒருபோதும் அடிமைகளாயிருந்ததில்லை, நாங்கள் ஆபிரகாமின் வழிமரபினராயிற்றே என்றார்கள். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். நீங்கள் ஆபிரகாமின் வழிமரபினர் என்பது எனக்கு தெரியும். ஆனால் என் வார்த்தை உங்கள் உள்ளத்தில் இடம் பெறாததால் நீங்கள் என்னை கொல்ல முயலுகிறீர்கள். நான் என் தந்தையிடம் கண்டதை சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் தந்தையிடமிருந்து கேட்டதை செய்கிறீர்கள் என்றார். அவர்கள் அவரை பார்த்து, ஆபிரகாமே எங்கள் தந்தை என்றார்கள். இயேசு அவர்களிடம், நீங்கள் ஆபிரகாமின் மக்கள் என்றால் அவரைப் போல செயல்படுவீர்கள். ஆனால் கடவுளிடமிருந்து கேட்டறிந்த உண்மையை உங்களுக்கு எடுத்துரைத்த என்னை நீங்கள் கொல்ல முயலுகிறீர்கள். ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே, நீங்கள் உங்கள் தந்தையைப் போல செயல்படுகிறீர்கள் என்றார். நாங்கள் பரத்தமையால் பிறந்தவர்கள் அல்ல, எங்களுக்கு ஒரே தந்தையுண்டு, கடவுளே அவர் என்றார்கள். இயேசு அவர்களிடம் கூறியது, கடவுள் உங்கள் தந்தையெனில் நீங்கள் என்மேல் அன்பு கொள்வீர்கள். நான் கடவுளிடமிருந்தே இங்கு வந்துள்ளேன், நானாக வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, இரண்டு வகையான அடிமைத்தனங்கள் உண்டு. ஒன்று புற அடிமைத்தனம், மற்றொன்று அக அடிமைத்தனம். புற அடிமைத்தனம் என்பது நமக்கு வெளியே இருக்கின்ற ஒன்றின் கட்டுப்பாட்டில் நமக்கு விருப்பமில்லை என்றாலும் இருப்பது. இஸ்ரேல் மக்கள், பாபிலோனியர்கள், அசீரியர்கள், கிரேக்கர்கள், ரோமையர்கள் ஆகியோரிடம் அடிமைகளாக இருந்தது புற அடிமைத்தனத்திற்கான சில உதாரணங்கள். இந்தியா ஆங்கிலேயர்களின் கீழ் அல்லல் பட்டதும் புற அடிமைத்தனமே. அக அடிமைத்தனம் என்பது சில தவறான பழக்க வழக்கங்களுக்கும் செயல்பாடுகளுக்கும் மனநிலைக்கும் எந்தவித புற கட்டாயம் இல்லாத சூழ்நிலையிலும் அடிமையாக இருப்பது. சாதிய சிந்தனையோடு செயல்படுவது, கோபமும் பயமும் நம்மை ஆள அனுமதிப்பது, குடிவெறி, சடங்காச்சார வழிபாடு, கவலைப்படுதல் ஆகியவை அக அடிமைத்தனத்திற்கு ஒரு சில உதாரணங்கள். இன்னும் சில மனிதர்கள் உண்டு. தங்களது சொந்த சிந்தனைகளையும் மனப்பக்குவங்களையும் பிடித்துக்கொண்டு அவைதான் சரி என்கின்ற மனநிலையோடு வாழ்ந்து கொண்டு மாற்று சிந்தனைகளை முன்வைப்பவர்களை தங்களது எதிரிகளாக பார்க்க ஆரம்பித்து விடுகின்றனர். இதுவும் ஒரு வகையான அக அடிமைத்தனமே. அக அடிமைத்தனத்திற்கு இன்னொரு பெயர் உண்டு. பாவம் என்பதே அந்த பெயர். பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கூறுவது இது குறித்தே. அன்பிற்குரியவர்களே, அக அடிமைத்தனம் நம்மிலும் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. இன்று புற அடிமைத்தனம் அதிகமில்லை என்பது உண்மை. நமது விருப்பத்திற்கு மாறாக யாரும் நம்மை கட்டாயப்படுத்தி அவர்கள் விருப்பத்திற்கு ஏற்ப நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்வதில்லை. ஆனால் அக அடிமைத்தனம் பல மடங்கு பெருகிவிட்டது. நமது சம்மதத்தோடே நாம் பல்வேறு காரியங்களுக்கு அடிமைகளாக இருக்கின்றோம். நம்மில் சிலர் தொலைக்காட்சிக்கு அடிமை, சிலர் வலைதளத்திற்கு அடிமை, சிலர் இலவசங்களுக்கு அடிமை, சிலர் சாதியத்திற்கு அடிமை, சிலர் தங்களது முன் சார்பு எண்ணங்களுக்கு அடிமை, சிலர் குடிவெறிக்கு அடிமை. ஒரு வகையில் பார்த்தால் நாம் எல்லோருமே அடிமைகளே. புற அடிமைத்தனத்தை விட மோசமானது அக அடிமைத்தனம். இன்னும் சொல்லப்போனால் புற அடிமைத்தனம் இருக்கின்ற நேரங்களில் கூட அக சுதந்திரத்தோடு வாழ்கின்ற மனிதர்களை எதுவும் பாதித்து விட முடியாது. இதை விளக்குவதே முதல் வாசகம். பாபிலோனியர்களுக்கு இஸ்ரேல் மக்கள் அடிமைகளாக இருந்த வேளையில் சாத்ராக்கு, மேசாக்கு, ஆபேத்நேகோ என்ற மூன்று யூத இளைஞர்கள் தங்களது கடவுளை மட்டுமே வழிபட்டு அக சுதந்திரத்தோடு செயல்பட்டார்கள். புறக்கட்டுப்பாடுகள் தங்களது மனநிலையையும் ஆன்மீக வாழ்வையும் பாதிக்க அவர்கள் அனுமதிக்கவில்லை.
தொடக்க திருஅவையில் புகழ்பெற்றவராக விளங்கியவர்களில் ஒருவர் பொன்வாய் அருளப்பர் என்ற பெயர் பெற்ற புனித ஜான் கிறிசோஸ்டம். நான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த அவர் கான்ஸ்டாண்டினோபிளின் பேராயராக விளங்கினார். இவர் அவ்வப்பொழுது ஆடம்பர வாழ்விற்கு எதிராக பேசினார். அவர் இவ்வாறு பேசியவை தனக்கு எதிராகத்தான் சொல்லப்பட்டன என்று அப்போதிருந்த ரோமை பேரரசர் அர்கேடியஸின் மனைவி நினைத்தார். எனவே பொன்வாய் அருளப்பர் கைது செய்யப்பட்டார். அவரை துன்புறுத்தும் பொருட்டு அரசன் தன் பணியாளர்களிடம் அவரை இருட்டறையில் தனிமையில் அடையுங்கள் என்று சொன்னானாம். அவனது பணியாளர்களோ, அவரை இருட்டறையில் வைத்தால் அது அவருக்கு இன்பத்தை தரக்கூடியதாகத்தான் இருக்கும், இறைவனிடம் வேண்டுவதற்கு நிறைய நேரம் கிடைப்பதாக எண்ணிக்கொள்வார் என்றார்களாம். அப்பொழுது அரசன், அப்படியென்றால் அவரை சாகடியுங்கள் என்றானாம். பணியாளர்களோ, இதுவும் அவரை அதிகம் பாதிக்கப் போவதில்லை, கடவுளின் பிரசன்னத்திற்கு விரைவில் போகப் போகிறோம் என்று மகிழ்ச்சி அடைவார் என்றார்கள். அரசன், அப்படியென்றால் அவர் வேதனையை அனுபவிக்க வேண்டுமானால் நான் என்னதான் செய்வது என்று கேட்டபொழுது பணியாளர்கள், அவரை பாவம் செய்ய கட்டாயப்படுத்துங்கள், அது மட்டுமே அவருக்கு வேதனையை கொடுக்கும் என்றார்களாம். இந்நிகழ்வு புனித ஜான் கிறிசோஸ்டம் மோசமான புறச்சூழலிலும் தனது அக சுதந்திரத்தை இழக்காதிருந்தார் என்பதையும், பாவத்தை மாபெரும் அக அடிமைத்தனமாக பார்த்தார் என்பதையும் நமக்கு எடுத்துரைக்கின்றது. புற அடிமைத்தனம் மற்றும் அக அடிமைத்தனம் ஆகிய இவ்விரண்டில் மிக மோசமானது அக அடிமைத்தனமே. இன்னும் சொல்லப்போனால் இவ்வுலகில் புற அடிமைத்தனம் நிலவுவதற்கான அடிப்படை காரணமே மனிதர்களின் மனநிலைகளில் காணப்படும் அக அடிமைத்தனமே. பரிசேயர்களிடம் இத்தகைய அக அடிமைத்தனமே அதிகமாக இருந்தது. மன்றாடுவோமாக. இறைவா, எங்களது அக அடிமைத்தனங்களை அடையாளம் காண்பதற்கான விழிப்புணர்வையும் அவற்றை தூக்கி எறிவதற்கான தைரியத்தையும் எமக்கு தாரும். ஆமேன்.
உண்மையை அறிந்து நீ வாழுங்கள் என் ஜனமே, உண்மை உங்கள் வாழ்விலே விடுதலை அளிக்குமே. உண்மையை அறிந்து நீ வாழுங்கள் என் ஜனமே. உண்மை உங்கள் வாழ்விலே விடுதலை அளிக்குமே. உண்மையை அறிந்து நீ வாழுங்கள் என் ஜனமே. உண்மை உங்கள் வாழ்விலே விடுதலை அளிக்குமே. பாதம் கழுவி மாதிரி காட்டி தம்மையே தாழ்த்தினார். பாதம் கழுவி மாதிரி காட்டி தம்மையே தாழ்த்தினார். கருவறை முதல் கல்லறை வரையில் கையளித்து உன்னை ஈர்த்து கொண்டார். கருவறை முதல் கல்லறை வரையில் கையளித்து உன்னை ஈர்த்து கொண்டார்.
உண்மையை அறிந்து நீ வாழுங்கள் என் ஜனமே, உண்மை உங்கள் வாழ்விலே விடுதலை அளிக்குமே. சகல ஜனமும் மீட்பை அடைந்திட சிலுவையில் கையளித்தார். சகல ஜனமும் மீட்பை அடைந்திட சிலுவையில் கையளித்தார். இறக்கும் வரையில் உண்மைக்காய் வாழ்ந்திட உனக்காய் இயேசு போராடுவார். இறக்கும் வரையில் உண்மைக்காய் வாழ்ந்திட உனக்காய் இயேசு போராடுவார். உண்மையை அறிந்து நீ வாழுங்கள் என் ஜனமே, உண்மை உங்கள் வாழ்விலே விடுதலை அளிக்குமே.